Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் நெய்வேத்திய ஸ்பெஷல் கேசரி எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். என்னடா கேசரின்னு சொல்லிட்டு எல்லோ கலரில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதை வந்து நான் வாழைப்பழத்தை செஞ்சனால இந்த கலரில் இருக்குது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்து அதை சூடு பண்ணியிருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதோட பதினஞ்சு முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். பொன்னிறமானோன்னு இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் இருக்க நெய்யோட இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் அரை கப் ரவை சேர்த்துருக்கேன். இதை நல்லா கைவிடாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு கேசரி வந்து ரொம்ப வழுவழுன்னு வேணும்னா அரை கப் ரவைக்கு முக்கால் கப் எண்ணெயும் நெய்யும் ரெண்டும் சேர்த்து முக்கால் கப் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஒரு இன்னொரு பேன் எடுத்து சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு செவ்வாழை எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த வாழைப்பழம் விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி வதக்கினா போதும். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அரை கப் ரவைக்கு ஒன்றரை கப் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஒரு சிட்டிக்கை குங்குமப்பூ சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கொதிக்கிற தண்ணியை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க ரவையில் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வதக்கி வச்சுருக்க செவ்வாழையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். அரை கப் ரவைக்கு முக்காலேருந்து ஒரு கப் வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதோட ஒரு பிஞ்ச் உப்பு, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பொதுவாக நம்ம கேசரி செய்யும் போது கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம ரவையை சேர்ப்போம். ஆனால் இந்த மாதிரி ரவையில் வந்து நீங்கள் கொதிக்கிற தண்ணியை சேர்த்து செய்யும் போது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக கேசரியை செஞ்சிடலாம். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மணக்க மணக்க சுவையான வாழைப்பழ கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் இந்த பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைக்க போகிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.